உத்தரப்பிரதேசில் தன்னோட காதலி மீது எழுந்த சந்தேகத்தினால தன்னோட காதலியை கழுத்தை அறுத்து கொலை பண்ணியிருக்கிறான் ஒருத்தன். அவன் அவனை பற்றின information, அந்த சம்பவத்தை பற்றின டீட்டெயில் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோ கிளம்பலாம். உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர் தான் அத்னான். இவன் வந்து கூலி வேலை பார்த்துட்டு வரான். கடந்த ஒன்றரை வருஷமாக ஒரு பொண்ணை காதலிச்சுட்டு வரான். அந்த பொண்ணையே ஒரு கல்ற தோட்டத்தில் வச்சு கழுத்தை அறுத்து கொலை பண்ணி அந்த பெண்ணோட தலையை கையில் வச்சுட்டு பேட்டி கொடுக்குறான். சிரிச்சுட்டே பேட்டி கொடுக்குறான். ஸோ சம்பவத்தன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கல்ற தோட்டத்தில் ஒரு முப்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்ணோட சடலம் கிடப்பதா போலீஸ்க்கு தகவல் வருது. போலீஸ்காரங்க சம்பவ இடத்துக்கு போகிறாங்க. சடலத்தை மீட்டு போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. விசாரணை தொடங்குறாங்க. விசாரணை ஆரம்பிக்குது. அப்போந்தான் இந்த அத்னான் அப்படிங்கிற மேலே சந்தேகம் வருது. ஏன்னா இந்த அத்னானை சம்பவம் நடந்த அன்னைக்கு அந்த கல்ற தோட்டத்தில் நிறைய பேர் அவனை பார்த்துருக்குறாங்க. ஸோ இந்த அத்னானை பிடிச்சி விசாரிக்கிறாங்க. விசாரிக்கப்போ தான் தெரியுது இந்த இவன் தான் கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னு தெரியுது. எப்படின்னா, இந்த அஸ்மா, அந்த பொண்ணு பேர் அஸ்மா, அந்த பொண்ணோட செல்ஃபோன் இந்த அத்னான் கையில் தான் இருந்திருக்குது. தொடர்ந்து நடைபெற விசாரணை என்னெல்லாம் தெரிய வருதுன்னா, இந்த அத்னான் வந்து ஒரு கூலி தொழிலாளியான். இவன் கடந்த ஒன்றரை வருஷமாக அந்த அஸ்மா அப்படிங்கிற பொண்ணை காதலிச்சுட்டு வந்திருக்கிறான். உயிருக்கு உயிராக காதலிச்சிருக்கான். அப்படி காதலிச்சுட்டு வந்தப்போ தான் கடந்த வாரம் இந்த பொண்ணு வந்து தனக்கு ஒரு புது செல்ஃபோன் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறா. உடனே இவனும் பத்தாயிரம் ரூபா மதிக்கத்தக்க ஒரு செல்ஃபோனை வாங்கி கொடுத்துருக்கான். தன்னோட காதலிட்ட புது செல்ஃபோனில் தொடர்ந்து பேசலாம் அப்படிங்கிற ஆசையில். ஆனால் இவன் கால் பண்ணும்போதெல்லாம் என்ன நடந்திருக்குன்னா, இவளோட ஃபோன், அதாவது அந்த செல்ஃபோன் வந்து பிஸியாகவே இருந்திருக்குது, ரீச் பண்ணவே முடியல. இதனால் சந்தேகம் அடைஞ்ச அவன் வந்து எப்போதும் வழக்கமாக சந்திக்கிற இடத்துல அந்த பொண்ணை சந்திக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கான். உடனே இந்த பொண்ணு வந்திருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ தற்செயலாக அந்த பொண்ணோட ஃபோனை வாங்கியிருக்கான். வாங்கி பார்க்கும்போது தெரியுது, கால் ஹிஸ்ட்ரியை பார்க்குறான். கால் ஹிஸ்ட்ரியை ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா அதில் என்ன தெரியுதுன்னா, நிறைய ஆண்களோட செல்ஃபோன் நம்பர்கள் இருக்கிறது தெரிய வருது. ஸோ அப்போ பயங்கர கடுப்பான அவன் அங்கே உள்ள ஒரு கல்ற தோட்டத்துக்கு அந்த பொண்ணை கூப்பிட்டு போகிறான். கூப்பிட்டு போய் தான் மறைச்சி வச்சுருந்த ஆயுதத்தை எடுத்து கழுத்தை அறுத்து கொலை பண்ணியிருக்காங்க. கழுத்தை அறுத்து தலையை வந்து துண்டாக தனியாக எடுத்திருக்கான். எடுத்துட்டு தான் செல்ஃபோனில் ஒரு வீடியோ போடுறான். வீடியோ என்ன போடுறான்னா, இந்த மாதிரி எனக்கு துரோகம் செஞ்சால் அவங்க வந்து மரண தண்டனைக்கு தான் ஆளாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான் அந்த வீடியோவில். மரண தண்டனை தான் அவங்களுக்கு கொடுக்கப்படும். அது யாராக இருந்தாலும் சரி, என்னோட என்னோட நண்பர்கள் எனக்கு துரோகம் செஞ்சாலும் அவங்களுக்கும் மரண தண்டனை தான். நான் வந்து ஒரு சஞ்சய் தத்தோட ஃபேன், அதாவது ஆக்டர் சஞ்சய் தத்தோட ஃபேன். அவர் அவரோட அவர் நடித்த கல்நாயக் படத்தில் கல்நாயக் அப்படிங்கிற படத்தில் இது மாதிரி தான் அவர் வந்து கொலை பண்ணுவார், அதே மாதிரி தான் நானும் கொண்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக வாக்குமூலம் கொடுத்துருக்கான். அதுவும் எப்படின்னா சிரிச்சுக்கிட்டே வாக்குமூலம் கொடுத்துருக்கான், ஒரு சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு. ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி எனக்கு என்னைய வந்து என்கவுண்டர் பண்ண முடியாது, நான் வந்து ஒரே ஒரு கொலை தான் பண்ணியிருக்கிறேன், பத்துக்கும் மேற்பட்ட கொலைகள் பண்ணால் தான் என்னை என்கவுண்டர் பண்ண முடியும், அதனால் என்னை என்கவுண்டர் பண்ண முடியாது, என்னை என்னோடய குடும்பத்தை யாராவது தொல்லை பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் இதே கதி தான், ஸோ அவங்களுக்கும் மரண தண்டனை தான் அப்படிங்கிற மாதிரி சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்ணி நிறைய வார்த்தைகளை விட்டுருக்கான். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கரமாக பேசியிருக்கிறான். அவனை பார்த்தாலே சைக்கோ மாதிரி தான் இருக்கும், பயங்கரமாக இருக்கும். ஸோ இதான் அந்த சம்பவம் உத்தரப்பிரதேசில் நடந்திருக்குது. அந்த மாதிரி தன்னோட காதலியை கழுத்தறுத்து கொலை பண்ணியிருக்கான். ஸோ இதுதான் அந்த சம்பவம் மக்களே. இதில் வந்து என்ன தெரியும், இந்த சம்பவம் மூலமாக என்ன தெரியுதுன்னா, துரோகம் பண்ணி கே அந்த பொண்ணு வந்து தேவையில்லாமல் இந்த காதலில் போய் விழுந்திருக்கிறா. காதலில் போய் விழுந்து அவனை காதலிச்சு அவனை ஏமாத்தினால அவனை அவனுக்கு அவளுக்கு அவன் தண்டனை கொடுத்ததா அவன் சொல்கிறான். ஆனால் இது ரொம்பவே தவறான செயல் தான். ஒரு கொலை பண்ணுறது யாருக்குமே யார் எதுக்குமே யாரையும் கொலை பண்ணுறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. ஸோ அவன் வந்து கொலை பண்ணியிருக்கான். அந்த பொண்ணை கழட்டி விட்டுட்டு தூர போயிருந்திருக்கலாம், ஆனால் அவன் கொலை பண்ணியிருக்கான். ஸோ தேவையில்லாமல் அந்த பொண்ணு காதலில் விழுந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கா. இவனை போய் காதலிச்சிருக்கான். அவன் மூஞ்சியை பார்த்தாலே காதலிக்கணும்னு தோணாது, அந்தளவுக்கு கேவலமாக இருக்கான் அப்படின்னு அவன் காதலிச்சிருக்கிறா. காதலிச்சு ஏமாத்துறதுக்காண்டி பணத்துக்காக பொருளுக்காக காதலிச்சு இப்படி தன்னோட உயிரே இழந்திருக்கிறா. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி காதல் வலையில் யாருமே விழாதீங்க. விழுந்தீங்கன்னா இந்த மாதிரி யார் எப்படிப்பட்ட ஆண்னு தெரியாது. நீங்கள் காதலிக்கிற ஆண்கள் எப்படிப்பட்ட ஆண்கள், அதே மாதிரி நீங்கள் காதலிக்கிற பெண்கள் உண்மையாக காதலிப்பாங்களா, இல்லை அவங்க பணத்துக்காக காதலி காதலிப்பாங்களா, இல்லை அவங்க பொருளுக்காக காதலிப்பாங்களா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி காதலிக்கிறதை விட்டிங்கனாலே இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள் ப்ராப்ளம்ஸ் வரவே வராது. ஸோ அதுதான் நான் சொல்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? இந்த மாதிரி காதலிக்கிறது சரியாக தவறா? அவன் படத்தை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி படத்தில் வர மாதிரி நான் கொண்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஸோ படமும் சினிமாவும் ஒரு இது காரணமாகுது. சினிமா நிறைய பேரே கெடுக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சினிமாவில் தான் காதல் காட்சிகள், கொலைகள், கொள்ளைகள், குடிக்கிறது எல்லாமே காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு சில நபர்களோட மைண்டு வந்து அப்படியே பாதிக்கப்படுது. சிலர் வந்து அதை படமாக எடுப்பாங்க, சிலர் வந்து அதை வந்து தங்களோட வாழ்க்கையில் இணைச்சி அப்படியே பார்த்துருவாங்க. ஸோ அது வந்து சினிமா வந்து நிறையவே மக்களை பாதிக்க பாதிப்படைய செய்யுதுன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சம்பவத்தை பற்றி? உத்தரப்பிரதேசில் நடந்திருக்குது இந்த சம்பவம், கொடூரமான சம்பவம், ரொம்பவே கொடூரமான சம்பவம். அவன் வேட்டி கொடுக்குற வீடியோ பார்த்தீங்கன்னா அப்படி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான், தான் ஒரு கொலை பண்ணியிருக்கோம், தான் ஒரு தப்பு பண்ணியிருக்கோம், அவனோட தப்பை அவன் நியாயப்படுத்துகிறான். ஸோ இந்த மாதிரி கேவலமான விஷயங்கள் பண்ணுறதுக்கு சினிமா ஒரு காரணமாகுது, காதல் ஒரு காரணமாகுது, இப்படி நிறைய காரணங்கள் ஆகுது. மூல காரணம் வந்து சினிமான்னு தான் நான் சொல்லுவேன். அதை பார்த்துட்டு தான் நிறைய குற்ற சம்பவங்கள், காதல் இதெல்லாம் நடக்குது. அதனால் வருகிற கொலைகள், தற்கொலைகள் இதுவும் நடக்குது. ஸோ இதுக்கு வந்து மூ மூல காரணம் சினிமான்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சினிமா இருக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை இந்த சினிமாவை பேன் பண்ணலாமா இந்தியாவிலேருந்து? ஏன்னா நிறைய கண்ட்ரீஸில் சினிமா கிடையாது. அப்படிங்கும்போது இங்கே சினிமா தேவை தானே. அதில் நிறைய ஆபாச காட்சிகள், கொலைகள், கொள்ளைகள், எப்படி கொலை பண்ணுறது, எப்படி காதலிக்கிறது, இப்படி தான் நிறைய கற்றுக் கொடுக்குறாங்க. சில ஒன்று ரெண்டு சினிமாக்கள் தான் நல்ல சினிமா வருதே தவிர நூற்றில் எயிட்டி பர்சன்டேஜ் சினிமா அந்த மாதிரி கொலை பண்ணுறது எப்படி, கொள்ளடிக்கிறது எப்படி, காதலிக்கிறது எப்படி, ஏமாத்துறது எப்படி, இப்படி தான் காமிக்கிறாங்க. அதில் நிறைய பேர் மூளை வந்து மைண்டு ட்ரிகர் ஆகி அந்த செயல்களை தானும் செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய குற்றங்கிறது அவங்களுக்கு தெரியாமலே அவங்க பண்ணிடுறாங்க. இதுக்கு மூல காரணம் சினிமா தான் ஆகுது. நான் அப்படி தான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் மற்றொரு சம்பவத்தை சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு சம்பவத்தை சந்திக்கலாம். And then bye. Take care.